Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் கத்தரிக்காய் கடையல் செய்ய போகிறோம். அது இட்லி, தோசை, சாதத்துக்கு பொருத்தமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 4-5 சின்ன வெங்காயம், 7-8 பல்லு பூண்டு, 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட 5-6 குட்டி தக்காளியை நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். கடையலுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுக்கலாம். அதோட நீங்கள் குக்கிங்க்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அது 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை ஒரு மூடி போட்டு ஒரு 3 to 4 whistle நல்லா வேகிறதுக்கு வச்சுருவோம். ஏர் ரிலீஸ் ஆன உடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்பப்போ சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்பப்போ இந்த டிஷ் செய்யும் பொழுது ரொம்ப வேலையும் ஈஸியாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பூ மாதிரி கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. எக்ஸஸ் வாட்டரை வடித்து வச்சுட்டு இந்த மாதிரி கடைஞ்சி கொடுக்கலாம். ஒரு கொட்டை அளவுக்கு புளியும் சேர்த்து நம்ம கிடைக்கும் பொழுது இந்த கடையில் வந்து இன்னும் டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக நான் கடைஞ்சி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன், கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு 3 வரமிளகாய் சேர்த்து தாளிச்சிருக்கேன். அதோட ஒரு எனக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் தவறாமல் சேர்த்துக்கோங்க, கமகமன்னு இருக்கும். தாளிப்பு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நல்லா கலந்து கொடுங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே அளவில் நம்ம செஞ்சு செஞ்சு நமக்கு பழகிடுது இல்லையா, நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது மெஷர்மெண்ட் மாறுறதில்லை. பாருங்கள், இவர் லிட் போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. இந்த எக்ஸஸ் வாட்டர்லாம் இறங்கி நல்லா ஒரு திக்கியாக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இட்லிக்கு ஏற்ப எவ்வளோ அருமையான ஒரு தக்காளி கத்திரிக்காயை போட்டு ஒரு தொக்கு. நீங்களும் இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing, thanks for வாட்சிங்.